அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நம் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பொருட்களிலும் ஒவ்வொரு தெய்வங்கள் வாசம் செய்வதாக ஐதீகத்தில் சொல்லப்படுது. இப்படிப்பட்ட முக்கியமான சில பொருட்களை பிறருக்கு தானமாக கொடுப்பதன் மூலம் அது நமக்கு சாபமாக வரும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. இந்த வகையில் எந்தெந்த பொருட்களை தானம் செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது என்பது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அந்த காலம் முதல் இந்த காலம் வரை முக்கியமான சில வெள்ளை நிற பொருட்களை மாலை பொழுதிற்கு மேல், அதாவது அந்தி சாய்ந்த பிறகு யாருக்கும் தானம் கொடுக்க கூடாது. குறிப்பாக உப்பு, பால், தயிர் போன்ற வெள்ளை நிற பொருட்களை மாலை நேரத்திற்கு பிறகு யாருக்கும் தானம் செய்யக்கூடாது. அதேபோல் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களையும் யாருக்கும் தானம் செய்யக்கூடாது. எவ்வளவுதான் நமக்கு இரக்க குணமாக இருந்தாலும் நாம் சமையல் செய்ய பயன்படுத்தும் அன்னபூரணி வாசம் செய்யக்கூடிய முக்கியமான பொருட்களை கேட்டாலும் கடன் கொடுக்கக்கூடாது. அதேபோல் அரிசி பானை, சாதம் வைக்கும் கரண்டி, சாதம் வைக்கக்கூடிய அரிசி பானையுடைய தட்டு, அரிசி அளக்கும் படி, உலக்கை, அம்மி, உரல் போன்றவற்றையும் எக்காரணத்திலும் கொண்டும் கடனாக கொடுக்கவே கூடாது. இந்த பொருட்களில் எல்லாம் மகாலட்சுமி மற்றும் அன்னபூரணி வாசம் செய்கிறார்கள். இவர்களை நீங்கள் கடனாக கொடுத்துவிட்டால் உங்கள் வீட்டில் இருக்கும் செல்வ வளம் அவர்களுக்கு சென்றுவிடும். இதனால் உங்களுக்கு வறுமை ஏற்படும். தெரியாமல் கூட இந்த பொருட்களை எக்காரணத்திலும் கொண்டும் தானமாக கொடுக்காதீங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.